இங்க ஒரு அம்மா அப்பா வேலை தான் முக்கியம்னு குழந்தைய பாத்துக்கிறதுக்கு கேர்டேக்கரை வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. ஆனா வந்தவ குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய பூஸ்டை எடுத்து இவ குடிச்சிட்டு அந்த குழந்தைய வெறுப்பேத்திட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்திலேயே அவளோட பாய் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வர இது என்னமோ அவங்க வீடு மாதிரி ரெண்டு பேரும் ஜாலியா இருக்காங்க. இவங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்கு சின்ன பொண்ணு டிஸ்டர்பன்ஸா இருக்கான்னு அவளுக்கு ஒரு மருந்து கொடுத்து தூங்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ரூமை யூஸ் பண்ணி ஜாலியா இருக்காங்க. ஈவினிங் ஆனதோ பாய் ஃப்ரெண்டை கிளம்பிடுறான். இந்த பொண்ணோட அம்மா வீட்டுக்கு வந்ததும் இன்னைக்கு உங்க பொண்ணை பாத்துக்கிறதுலேயே எனக்கு டைம் கரெக்டா ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு சரியா வீட்டு வேலை செய்ய முடியலன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. அவங்களும் நம்ம பொண்ணை நல்லா பாத்துக்கிட்டா போதும்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. தினம் தினம் இந்த வேலைக்கார பொண்ணு லவ்வரை வர வச்சு சின்ன பொண்ணுக்கு மருந்து கொடுத்து இவங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருக்காங்க. இப்படி இருக்க ஒரு நாள் சின்ன பொண்ணுக்கு மருந்து கொடுத்துருப்பாங்க. பார்த்தா அது ஃபிக்ஸ் மாதிரி வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்தாரா. உடனே இவ்வளோ அவ அம்மா கால் பண்ணி வர வச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் இவ ஒரே மருந்தை சாப்பிட்டாலோ இல்ல அதிகமா அழுதாலோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் வரும்னு சொல்ல பொண்ணோட அம்மா அப்பாக்கு ஒண்ணுமே புரியல. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது அப்ப செக்யூரிட்டி வந்து உங்க வீட்டுல இருக்கிற வேலைக்கார பொண்ணை பாக்குறதுக்கு டெய்லி ஒரு பொறுக்கி பையன் வந்துட்டு இருக்கான்னு சொல்ல இவங்களும் சிசிடிவில பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. நம்ம பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆனதுக்கு இவதான் காரணம்னு கண்டுபிடிச்சிடறாங்க. அவகிட்டயே போயிட்டு சின்ன குழந்தை இருக்கிற வீட்டுல இப்படி பண்ற அசிங்கமா இல்லையான்னு கேட்டு அடிச்சு அனுப்பிடுறாங்க.